வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா 23/12/2024. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பியில் தான் இருக்கும். பூண்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் பூண்டு தேவை அப்படின்னா முன்கூட்டியே ஆர்டர் செய்யணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து சேர்ந்துடும். மினிமம் ஒரு அரை டன்னாவது ஆர்டர் பண்ணால் தான் எங்களால் எடுத்து கொடுக்க முடியும். இல்லை அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட்டில் கொடுத்துருவோம். 2 பேர் 3 பேர் சேர்ந்து இருக்கிற மாதிரி எந்த லொக்கேஷனும் அங்கே வந்து எடுத்துக்கங்க. இது இல்லாமல் பூண்டை தவிர மற்ற ஏதாச்சும் பொருள் சாம்பிள் வேணாலும் சொல்லுங்கள். அதாவது வெந்தயம், இப்போதைக்கு சோம்பு சீரகமெல்லாம் வரல. வேறு ஏதாச்சும் வெந்தயம் அந்த மாதிரி ஏதாச்சும் பொருள், இந்த தனியா அந்த மாதிரி எதனா சாம்பிள் வேணாலும் சொல்லுங்கள். குவான்டிட்டி கம்மியாக எடுத்து கொடுக்குறேன். விஆர்எல் பார்சலில் போட்டுறேன். நீமிச்சில் தான் வந்து விஆர்எல் பார்சல் இருக்குது. ஸோ என்றைக்கு நீமிச்சு போகிறேனோ அன்றைக்கி சொல்கிறேன், ஃபோன் பண்ணுங்கள். அன்றைக்கி வந்து உங்களுக்கு அங்கே டேரெக்டாக போட்டுறேன். தமிழ்நாட்டில் ரிசீவ் பண்ணிங்க. அதே மாதிரி விஆர்எல்ல போனால் ஜிஎஸ்டி கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் ஜிஎஸ்டி இதுவும் தேவைப்படும். அப்படி சப்போஸ் உங்கள்கிட்ட ஜிஎஸ்டி இல்லாத பட்சத்தில் பக்கத்தில் யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட வாங்கி கொடுங்க. நான் உங்கள் பேரில் போட்டுறேன். நீங்கள் லோக்கலில் போய்ட்டு பார்சலில் கொடுத்து அதை வாங்கிக்கோங்க, ரிசீவ் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு ரேட்டு ரொம்ப குறைஞ்சிருக்கு. இப்போ இருக்கிற சைஸில் பெரிய சைஸு, அதாவது பூண்டில் பெரிய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டில் 250 ரூபா தாங்க. ஸோ இன்னும் வர காலத்தில் பூண்டோட ரேட்டு ரொம்ப வர வர குறைஞ்சிட்டே வரும். அது இல்லாமல் முன்கூட்டியே வந்து நீங்கள் இப்போ அதிகப்படியான பூண்டை எடுக்கிறத தவிர்க்கணும். ஒரு குறைஞ்சபட்சம் எடுத்து வந்து ரெகுலராக ஓட்ட பாருங்கள். ஏன்னா வந்து இப்போ வந்து படிப்படியாக இப்போது பச்சை பூண்டு வர ஆரம்பிக்கிறதுனால பூண்டு ரேட்டு டக்குன்னு சொல்லிட்டு விழ ஆரம்பிச்சிடும். ஸோ வெங்காயமும் அதே மாதிரி தான். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் ரேட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே இருக்குது. இன்னும் வர காலில் ரொம்ப குறையும். அதனால் எடுக்கிறது லோடாக எடுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அது ரெகுலர் வியாபாரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்துங்க. நிறைய எடுத்து ஸ்டாக்கெல்லாம் வைக்காதீங்க. இப்போதைக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலான சூழ்நிலையாக இருக்குது. ஸோ மழை வந்து கொஞ்சம் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையை சுற்றி இருக்கிறவங்களும் கொஞ்சம் பார்த்து எடுத்துங்க. இல்லை லாங்கில் இருக்கிறவங்களும் மழை இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்து பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு மழை இல்லாதனால. ஸோ நான் வந்து எம்பியில் 23ஆந்தேதி லோடு எடுக்கிறோம். அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் லோடாக நிறைய பேருக்கு கொடுக்குறோம். அதில் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் வேணும் அது முன்கூட்டியே சொன்னீங்கன்னா உங்களுக்கு பூண்டு எடுத்து பார்சல் சர்வீஸ்லேயோ இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட்லேயோ போகிறோம். அங்கேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிங்க. சப்போஸ் உங்களால் அதிகப்படியாக எடுக்க முடியலனாலும் 4 பேர் 3 பேர் சேர்ந்து எடுத்து கொடுத்துட்றோம். அவங்க அங்கே லோக்கலில் போய் பிரிச்சுங்க. உங்கள் லாட்டு எதுன்னு சொல்லிட்டு பார்த்து அதுலேருந்து 2 டன்னில் பிரித்து எடுத்துக்கங்க. முன்கூட்டியே சொன்னால் தான் என்னால் எடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்பீங்க. அது மாதிரி என்னால் எடுத்து கொடுக்க முடியாது. மினிமம் 2 டன் தான் அந்த மாதிரி எடுக்க முடியும். ஸோ முன்கூட்டியே செட்டிங் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எது பக்கத்துலேயே அந்த சென்டர் பாயிண்ட் சொல்லி அங்கேருந்து கொடுத்துருவோம். உங்கள் பில்லு எதுன்னு சொல்லிட்டு பார்த்து அந்த லாட்டை மட்டும் நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸில் பூண்டு வேணும், என்ன தரத்தில் வேணும், பெருசாக சின்னதாக இல்லை உதிரியான்னு சொல்கிறது முன்னாடியே சொல்லிவிடுங்க. நன்றி, வணக்கம்.